சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று முதல் மூன்று வசனங்களை வாசிக்க கேட்போம். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று முதல் மூன்று வசனங்கள் முடிய வாசிக்க கேட்போம்.
தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும்
தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில்
ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர்.
அனுகூலமான துணையுமானவர். இரண்டாவது, ஆகையால் பூமி நிலை மாறினாலும்
ஆகையால் பூமி நிலைமாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும்
மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள்
அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி
கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம்.
ஆமென். அப்ப இந்த வருஷத்தினுடைய வாக்குத்தத்தம், கர்த்தர் நமக்கு அடைக்கலமும் பெலனும் அனுகூலமானவராய் இருக்கிறார். ஆமென். இப்படி இருக்கிறது நிமித்தம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில எப்பேற்பட்ட உபத்திரவம், ஆகையால் பூமி நிலை மாறினாலும், ஒருவேளை பூமி அதிர்ச்சி வந்தாலும், ஹல்லேலூயா ஹல்லேலூயா, நம்முடைய வாழ்க்கையில ஒரு அதிர்வான ஒரு காரியம் வந்தாலும், ஐயோ இனி நம்ம பிழைக்க முடியுமோ, இனி நம்ம தப்ப முடியுமோ, நம்ம நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்க முடியுமோ என்கிற சூழ்நிலை வந்தாலும், ஐயோ உலகத்தினுடைய கடன் பிரச்சனையினால் நம்ம மரிக்கக்கூடிய சூழ்நிலை சூழ்நிலை வந்தாலும், வியாதியினால் மரிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும், இல்லை உபத்திரவத்தினால் நமக்கு நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தாலும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். அதாவது தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமாய் இருக்கிறது நிமித்தம் நம்ம என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜனங்க ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பதுர பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு அர்த்தம் பாருங்க, பூமி அதிர்ச்சியினால மலைகள் பெயர்ந்து சமுத்திரத்தில் விழுகிறதுனால அந்த சமுத்திரத்தின் வெள்ளம் கொந்தளித்து இந்த பூமியில நிரப்பி வாரி கொண்டு போனாலும், ஜனங்களை வாரி கொண்டு போனாலும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.